சளி இருமலை விரட்டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் ஆரோக்கியமான அத்தியாவசிய மருந்தான நம் பாரம்பரிய தூதுவளை ஓமவல்லி ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? மிக்சியில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நல்லா வாஷ் பண்ண கொஞ்சம் கொத்தமல்லி, 10 தூதுவளை இலை, 5 ஓமவல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல் நாட்டு பூண்டு தோலோடு ஆட் பண்ணிக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதே மிக்சியில் 3 தக்காளி நாலாக வெட்டி போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு, புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா கரைச்சி வச்ச ரசம் தண்ணி ஆட் பண்ணி நுர வந்தோடனே இறக்குனீங்கன்னா நம்ம உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்குற சுவை, ஆரோக்கியம் இரண்டும் சேர்ந்த தூதுவளை ஓமவல்லி ரசம் ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் மற்ற வீடியோ ரெசிபிஸ் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள்.